Taste Daily. Taste the Daily.
முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அவர் வகித்து வந்த பதவிகளில் மீண்டும் நியமிக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான என் தளவாய் சுந்தரம் கன்னியாகுமரியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட காரணத்தால் அது சம்பந்தமாக உரிய விளக்கம் கேட்டு கடந்த அக்டோபர் 8ஆம் தேதி அவர் வகித்து வந்த பொறுப்புகளிலிருந்து தற்காலிகமாக விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அந்நிகழ்வில் கலந்து கொண்டது சம்பந்தமாக வருத்தம் தெரிவித்து தலைமைக்கு விளக்கம் அளித்தார். இதையடுத்து அதிமுக அமைப்பு செயலாளர் பொறுப்பிலும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பிலும் முன்னாள் அமைச்சர் என் தளவாய் சுந்தரம் இன்று முதல் நியமிக்கப்படுகிறார். எனவே கழக உடன்பிறப்புகள் அவருக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிட கேட்டுக்கொள்கிறேன் என கேட்டுக்கொண்டுள்ளார்.